admk என்கிற கட்சிக்கு வெற்றியை பிள்ளையார் சுழியாக போட்டு கொடுத்தது முக்குலத்தோர் சமூகம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் admk ஆரம்பித்த பிறகு முதல் தடவையாக அந்த கட்சி எழுபத்தி மூணாம் ஆண்டு திண்டுக்கல்ல நடைபெற்ற பாராளுமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டது. முதன் முதலாக இரட்டை இலை சின்னத்தில் அதிமுகவுடைய வேட்பாளராக மாயத்தேவர் என்பவர் போட்டியிட்டார். போட்டியிட்டு அவர் வந்து வெற்றி பெற்றார். அவர் முதன் முதலாக வெற்றி பெற்ற அந்த சின்னம்தான் அதிமுகவுக்கு இந்த நாள் வரை இருக்கிறது. அதற்கு பிறகு முக்குலத்தோர் அபரிதமாக அதிமுகவுக்கு வாக்களித்து வருகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு சில தேர்தல்களை தவிர்த்துட்டு முக்குலத்தோர் எப்போதுமே அதிமுகவுக்கு கணிசமாக வாக்களிப்பார்கள். எல்லா கட்சிகளிலும் முக்குலத்தோர்கள் இருக்கிறார்கள். ஃபார்வர்ட் பிளாக்குங்கிற கட்சி வந்து முழுக்க முழுக்க முக்குலத்தோர்கள் இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னாலும் கூட அதிகமான வாக்குகளை அவர்கள் அதிமுகவுக்கு கொடுத்து வந்தார்கள்ங்கிறதா ஒரு வரலாற்று பார்வையாக இருக்கிறது. அதனால தான் எம்ஜிஆர் முக்குலத்தோருடைய தலைவர் என்பதை தாண்டி தெய்வமாக மாறிவிட்ட தேவருக்கு குரு பூஜையை வந்து அரசு விழா அப்படின்னு சொல்லி அறிவித்தார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேவர் குரு பூஜை என்பது ஒரு கட்சி சார்பாக இல்லாமல் எல்லா கட்சிகளுமே அதில் பங்கேற்று எல்லா தலைவர்களுமே பசும்பொன்னுக்கு நேரில் போயிட்டு மரியாதை செலுத்திவிட்டு வரக்கூடிய ஒரு பெரிய விழாவாக, ஒரு இந்திய அளவில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விழாவாக மாறி இருக்கிறது. அத்தகைய ஒரு விழாவில் எதிர்கட்சி தலைவராக edapadi போயிட்டு பல்பு வாங்கி கொண்டு வந்திருக்கிறார் என்பதுதான் லேட்டஸ்ட் தகவல். பசும்பொன்னுக்கும் அதிமுகவுக்குமான உறவு என்ன? அந்த உறவில் இன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடியால் ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிளவு என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு news roast. Welcome to news roast. M G R காலத்தில் மட்டும் கிடையாது, ஜெயலலிதா காலத்திலும் கூட முக்குலத்தோருக்கு அதிமுகவில் முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த நிறைய பேர் வந்து அமைச்சர்களாக ஆனார்கள். எப்போவுமே பசும்பொன் தேவர் நினைவிடத்துக்கு வந்து ஜெயலலிதா போவதை வந்து வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. ஜெயலலிதா அது மாதிரி பெரியாருக்கோ அண்ணாவுக்கோ கூட அவர் மரியாதை செலுத்தியதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சொல்லணும்னா அண்ணாவுடைய நூற்றாண்டு விழா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்தபோது கூட அண்ணா சிலைக்கோ அல்லது வந்து அவருடைய நினைவிடத்துக்கோ போய் மரியாதை செலுத்தாத ஜெயலலிதா ஃபோட்டோவை மட்டும் வீட்டில் வச்சு அதுக்கு வந்து விஜய் பனையூரில் பண்ணிகிட்டு இருக்காப்லையா அந்த மாதிரி பாணியில் வந்து மரியாதை செலுத்தியவர் ஜெயலலிதா. ஆனாலும் கூட அவர் பசும்பொன் தேவர் நினைவிடம் அந்த விஷயத்தில் வந்து எப்போவுமே ரிஸ்க் எடுத்தது கிடையாது. ஏன்னா அதிமுகவுக்கு அவங்க தான் வந்து முக்குலத்தோர் தான் வந்து எப்போவுமே நம்பகமான வாக்காளர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது கடந்த கால வாக்கரசியல் வரலாறு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாறி போய்விட்டது. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, edappadi palanisamy பாமக கூட்டணிக்காக அவசர அவசரமாக தேர்தல் அறிவிக்கப்படும் நாளன்று காலையில், மாலை வந்து அறிவிக்க போகிறாங்கன்னதுமே காலையில் வந்து பத்தரை சதவீத இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இதில் வந்து பிசி எம்பிசி என்கிற தொகுப்பில் மிக அதிகமாக முக்குலத்தோர் பாதிக்கப்படுவாங்க, இது மாதிரியான உள்ஒதுக்கீடு கொடுத்தா முக்குலத்தோர் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அப்போதே வந்து தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய சர்ச்சைகள் எழுந்தது. அதிமுக பல தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட போக விடாமல் அந்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாருமே வந்து துரத்தி அடித்தாங்க. அப்படிப்பட்ட நிலையில் தென் மாவட்டங்களில் அதிமுகவுக்கு ஒரு படுதோல்வி கிடைச்சது, வரலாற்றில் இல்லாத அளவுக்கு. ஏன்னா கொங்கு பகுதியில் வந்து பெரிய வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய அதிமுக ஒரு பலமான எதிர்கட்சியாக ஒரு எழுபத்தஞ்சு சீட்டு வரைக்கும் அவங்க கூட்டணிக்கு பெற்றுக் கொடுத்த அதிமுக தென் மாவட்டங்களில் படுதோல்வியை அடைந்தது. அதுக்கு முக்கியமான காரணமாக அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்ட அந்த பத்தரை சதவீத உள்ஒதுக்கீடு தான் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. அந்த பத்தரை சதவீத உள்ஒதுக்கீடு என்பது வன்னியர்களுக்கும் பயனளிக்காமல் போயிடுச்சு. அவசர திட்டமாக கொண்டு வரப்பட்டதனால் கோர்ட்டில் சேலஞ்சு பண்ணுறப்ப அந்த அரசாங்கத்துடைய அந்த திட்டத்தை வந்து கோர்ட்டு வந்து கேன்சல் பண்ணிடுச்சு. இன்னைய வரைக்கும் வந்து அது நட்டாற்றில் தான் நிற்கிறது. அதனால் அது வன்னிய மக்களுக்கும் பலனளிக்கல, முக்குலத்தோரையும் வந்து உசுப்பி விட்டுச்சு அப்படிங்கிறதான் அதோட முடிவு. அந்த முடிவு edapadi எடுத்த அந்த முடிவு யாரையும் கலந்தாலோசிக்காமல், குறிப்பாக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மற்றவர்களையெல்லாம் கலந்தாலோசிக்காமல் தன்னிச்சையாக ராமதாஸை கூல் பண்ணுறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. இதன் மூலமாக முக்குலத்தோர் மக்களை வந்து அவர் வந்து வெறுக்கிறார், முக்குலத்தோருக்கு ஏதாவது தீங்கு செய்யணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவும் இல்லாமல் edapadi அவர் சாதி சார்பான ஒரு தலைவராகத்தான் முன்னிறுத்தப்படுகிறார். அதிமுகவை வந்து தேவர் கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பேரை மாற்றி கொங்கு பகுதியை சார்ந்த கவுண்டர் கட்சி அப்படின்னு மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார் என்றெல்லாம் edapadi மீது விமர்சனங்கள் கிளம்பியது. இதை அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேவர் ஜெயந்தி வந்தபோது edappadi palanisamy பசும்பொன்னுக்கு வந்து நேரடியாக போகவில்லை. அது வந்து அந்த மக்கள் மத்தியில் இன்னும் பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதே போல் அவர் தொடர்ச்சியாக வந்து புற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும் வந்து புறக்கணித்தார். சென்னையில் இருக்கக்கூடிய நந்தனத்தில் இருக்கக்கூடிய தேவர் சிலைக்கு தான் போய் மாலை அணிவிச்சார். பசும்பொன்னுக்கு போகிறதை வந்து தவிர்த்துட்டார். அதற்கு பிறகு இப்போ தான் எலெக்ஷன் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு சமீபமாகத்தான் போய் கொண்டிருக்கார். edapadi எப்போதெல்லாம் தென் மாவட்டத்துக்கு போகிறாரோ அப்போதெல்லாம் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த சங்கங்கள் எல்லாமே வந்து edapadi யை எதிர்த்து துரோகி edapadi யே உள்ளே வராதேன்னு போஸ்டர் ஓட்டுவது வழக்கமாக இருக்கிறது. இந்த முறையும் அது போன்ற ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்குமோன்னு edapadi பயப்பட்ட போது edapadi யை கூல் பண்ணும் விதமாக நாங்கள் சில டாக்டிக்ஸ் எல்லாம் பண்ணுறோம், அதெல்லாம் பண்ணோம்னா ஒரு மாசாக இருக்கும், நீங்கள் உள்ளே வர்றப்பவே ஒரு பெரிய மாசாக இருக்கும், பசும்பொண்ணுக்குள்ளே நீங்கள் வர்றப்பவே பயங்கரமாக இருக்கும், அதிரி புதிரியாக இருக்கும் அப்படின்லாம் ஆர்பி உதயகுமார் அவருக்கு தவறான நம்பிக்கைகளை கொடுத்துருக்கிறார். அதுக்கு ஏற்ற மாதிரி edapadi பசும்பொண்ணுக்கு வர வேண்டும்னு சொல்லிட்டு ஆர்பி உதயகுமார் உடைய தலைமையில் நிறைய பேர் வந்து ரத்த கையெழுத்து இட்டு ஒரு ஸ்டண்டு ஒன்று அடித்தாங்க. இது முக்குலத்தோருக்கு இன்னும் ரொம்பவும் வந்து edapadi மீதான ஒரு காழ்ப்புணர்ச்சியை வந்து மிகவும் அதிகரிக்க செய்திருக்கிறது. ஏன் ரத்தத்தாலெல்லாம் கையெழுத்து போட்டால் கூப்பிட்டாதான் அவர் வந்து பசும்பொன் தேவர் நினைவிடத்துக்கு வருவாரா, அவர் என்ன அவ்வளோ பெரிய பாட்டாக்கரா அப்படின்னா கேட்க ஆரம்பித்தாங்க. இந்த சர்ச்சைகளுக்கு மத்தியில் edapadi நேற்று பசும்பொன்னுக்கு வந்திருக்கிறார். பசும்பொன்னுக்கு வந்த edapadi க்கு வழக்கமான கிடைக்கக்கூடிய ஒரு வரவேற்பு கூட இல்லாமல் ரொம்ப சோபை இழந்து போன ஒரு காட்சியை தான் வந்து அவர் பார்க்க முடிஞ்சது. அங்கே அவருக்காக வந்து edapadi வாழ்க, பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் வாழ்கன்னு எல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு தொண்டர்களை எல்லாம் சேரலை. ஏன்னா வந்து பொதுவாகவே பசும்பொன்னில் தேவர் குரு குரு பூஜையை போது அரசியல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விழா கமிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் கிராமத்தில் வந்து ஒரு விழா கமிட்டி வச்சுருக்கிறாங்க. அவங்க தமிழ்நாடு அரசாங்கத்தோடு சேர்ந்து தான் இந்த குரு பூஜையை வந்து வருடா வருடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்க சொல்லுவாங்க, இத்தனைக்கும் ஆமாம் அங்கே இருக்கக்கூடிய தேவர் சிலைக்கு வந்து தங்க கவசத்தை வந்து ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கொடுத்தார். இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக தான் அந்த தங்க கவசத்தை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சடங்கு மாதிரி மதுரையிலேருந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவுக்கும் அந்த சமூகத்துக்கும் அவ்வளவு நெருங்கிய ஒரு உறவு இருந்தும் கூட ஏன் edapadiக்கு ஒரு வழக்கமான ஒரு உற்சாகம் இல்லை? அதுவும் இல்லாமல் edapadi அங்கே போகும்போது சில பேர் எட edapadiக்கு எதிராக கோஷம் இட்டதாகவும் சொல்கிறாங்க. துரோகி edapadiயை வெளில போகணும்னு சொல்லிட்டு அவங்க வழக்கமாக இடக்கூடிய அந்த கோஷங்களையும் இட்டதாக சொல்கிறாங்க. டிவியெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, அவசர அவசரமாக edapadi போகும்போது லைவெல்லாம் வந்து கட் பண்ணாங்க. ஏன்னா வந்து edapadiக்கு அங்கே படக்கூடிய அசிங்கம் வந்து தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் வந்து விரும்பி இருக்கின்றன. இந்த காட்சியை எல்லாமே வந்து நம்ம எல்லாமே வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தக்கூடிய சசிகலாவை அவர் முதுகுல குத்தி துரோகம் செய்து வெளியேற்றி இருக்கிறார். அதுபோலவே வந்து டிடிவி தினகரனை வெளியே துரத்தி அவர் தனி கட்சி ஆரம்பித்து இப்போது வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அதை தவிர்த்து துணை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம், முக்குலத்தோர் சமுதாயத்துடைய ஒரு முக்கியமான ஒரு தலைவராக பார்க்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்தையும் ரொம்ப அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறார் அப்படிங்கிற கோபம் எல்லாமே வந்து முக்குலத்தோர் சமூகத்துக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு காலம் காலமாக வாக்களித்து வந்த முக்குலத்தோர் குடும்பங்கள் பல குடும்பங்கள் வந்து அப்படியே தங்களுடைய வாக்குகளை வந்து திமுக கூட்டணிக்கு வழங்கி இருக்கிறார்கள். நேற்றைய edapadiயுடைய பசும்பொன் விசிட்டுடைய ஹைலைட்டாக அமைஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனை வந்து மிக பெரிய அளவில் வெடித்திருப்பதை இது காமிக்கிறது. ஏற்கனவே அதிமுகவுக்கு கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சசிகலா வந்து நான் தான் வந்து அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர்னு கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க விடக்கூடிய அறிக்கையில் எல்லாம் தன்னை வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை தவிர்த்துட்டு அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் இன்னமும் வந்து அதிமுகவை வந்து கிளைம் செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் தான் உண்மையான அதிமுக, நாங்கள் வந்து பிரிந்து போன தொண்டர்களை இணைத்து மறுபடியும் வந்து புரட்சித் தலைவர் ஆட்சி அமைப்போம், புரட்சித் தலைவர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அமமுக கட்சியுடைய பொதுச் செயலாளராக டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கட்சி நடத்துறதே அதிமுகவை கைப்பற்றுவதற்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை தவிர்த்துட்டு edapadi மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் நேற்று ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒரே காரில் பசும்பொன்னுக்கு வந்தது. டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் மூவரும் இணைந்து போயிட்டு பசும்பொன் தேவர் நினைவிடத்தில் வந்து மரியாதை செலுத்தியது. அதற்கு பிறகு செங்கோட்டையனையும் ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவை போய் நேரில் அங்கே வந்த சசிகலாவை சந்தித்து ஆலோசனையை நடத்தியது. இப்படின்னு சொல்லிட்டு edapadiக்கு எதிரான நிகழ்வுகள் நேற்று அங்கு ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய பதட்டத்தை ஆத்திரத்தை எல்லாம் தான் மதுரையில் நடந்த ப்ரெஸ் மீட்டில் எடப்பாடியோட முகத்தில் வந்து நாம் காண முடிந்தது. பசும்பொன்னில் edapadi முகத்தில் பூசப்பட்டிருந்த அந்த கரி மதுரையில் அவர் ப்ரெஸ் மீட்டுக்கு கொடுக்குற வரைக்கும் அழியாமல் அப்படியே இருந்ததை நாம் வந்து பார்க்க முடிகிறது. இன்னும் ஆறு ஏழு மாதங்களில் தேர்தலை சந்திக்க வேண்டி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அதிமுக இருக்கிறது. அதிமுகவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலின் போது இருந்த முக்கியமான பல தலைவர்கள் இல்லை. குறிப்பாக வந்து அதிமுகவுக்கு காலம் காலமாக தென் மாவட்டங்களில் ஆதரவு கொடுத்து கொண்டிருந்த முக்குலத்தோர் சமூகம் முற்றிலுமாக அவர்களை வந்து கைவிட்டது வந்து அந்த ரிசல்ட்டை நம்ம தெரிஞ்சது. அதே நிலைமைதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் வரப்போகிறதோ அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. சும்மா வந்து ரத்தத்தால் கையெழுத்து போட்டு கூப்பிட்டாங்க, அதனால தான் வந்து நான் தேவர் சமாதிக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து edapadi இன்னமும் கூட தன்னை ஒரு பெரிய லீடராக, தன்னை ஒரு பெரிய ஐக்கானா போனால் போகட்டும்னு நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டது தேவர் சமூகத்தினரிடம் வந்து பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனுடைய விளைவுகள் தான் பசும்பொன்னுக்கு ஒரு எதிர்கட்சி தலைவராக போயிருந்த எடப்பாடிக்கு உரிய ஒரு வரவேற்பு வழங்கப்படவில்லை. எடப்பாடியுடைய எதிர்கட்சியை சேர்ந்தவர்களாம் அங்கே பெரிய செல்வாக்கு இருப்பது வந்து நமக்கு வந்து தெரிய வருகிறது. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு கிடைத்திருப்பதை வந்து நம்ம வந்து பார்க்க முடிகிறது. எடப்பாடிக்கு இந்த தேர்தலிலும் தென் மாவட்டம் ஒட்டுமொத்தமாக அவரை வந்து கைவிடப் போகிறது அப்படிங்கிறது தேர்தலுக்கு முன்பாகவே இப்போதே நம் கண் முன்னாடி வந்து வெளிப்படையாக தெரிகிறது. இது கூட்டணி கணக்கு வழக்குகளில் ஏராளமான மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படின்னு தெரிய வருகிறது. தென் மாவட்டங்களில் தனக்கு செல்வாக்கு இல்லை என்பதை edapadi உணர்ந்திருப்பதால் தென் மாவட்ட தொகுதிகளெல்லாம் ஜெயிக்க வாய்ப்பில்லாத தொகுதிகளெல்லாம் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து அப்படியே ஒதுக்கி விட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு edapadi வந்திருக்கிறார். ஆனால் தோக்குற தொகுதியை தான் எங்களுக்கு கொடுப்பீங்களா, எங்களுக்கு நாங்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளை தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு பாஜக இப்போதே முரண்டு பிடிக்கிறது. இதை தவிர்த்து விட்டு edapadi பழம் நழுவி பாலில் விழாதா அப்படின்னு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கட்சிகளும் கூட எடப்பாடியுடைய செல்வாக்கு வந்து அவர் போகக்கூடிய இடங்கள்லாம் இப்படி தான் இருக்குது என்பதை பார்த்ததுக்கு பிறகு edapadi கிட்ட நீங்கள் ஜூனியர் பார்ட்னராக இருக்குங்க, நாங்கள் மேஜர் பார்ட்னராக இருக்கிறோம், நாங்கள் ஆட்சி அமைச்சுக்கிறோம், உங்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்குறோம் என்று சொல்லக்கூடிய வகையில் போக்குகள் போய்கொண்டிருக்கின்றன. எப்படி இருந்தாலும் தேர்தலை முன்னிட்டு, தேர்தல் ஆண்டை முன்னிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக கேப் விட்டுட்டு edapadi மறுபடியும் பசும்பொன்னுக்கு போனார். போனதுக்கு அவருக்கு நல்ல வகையாக ஒரு பதிலடி கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.